அதுவும் அண்ணாமலையோட செய்தியாளர் சந்திப்பெல்லாம் பாத்தீங்கன்னா என்ன சொல்றது, ஒரு ஒரு கட்சி தலைவராக அவர் இருந்துட்டு பேசுறது.
இனிமே நான் பிரஸ் மீட்டே வைக்க மாட்டேன் ஏர்போர்ட்ல அப்படின்லாம் பேசிட்டார்ல, சொன்னார்ல.
என்னென்னவோ பேசிட்டாருங்க. நான் இனிமே செருப்பே போட மாட்டேன்னாரு. அடுத்த நாளே அவர் செருப்பு போட்டுட்டு நடந்தாரு.
இல்ல, ஷூ தான் போட்டாரு.
ஷூ வேற செருப்பு வேறயா, ரெண்டும் ஒண்ணு தானே, சரியா? அதாவது இது எப்படி வேணாலும் பேசலாம், அதுதான் அது நார வாயி இது வேற வாயின்ற மாதிரி எப்படி வேணாலும் அவர் பேசுவாரு. அப்போ ஏர்போர்ட்ல வந்து இனிமேல் செய்தியாளர்களையும் சந்திக்க மாட்டேன்னாரு. ஆனா இப்போ செய்தியாளர் சந்திப்பை நடத்திட்டு தான் இருக்கிறாரு. அவர் சொல்றது ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. அவரால் வந்து ஒரு ஒரு ஸ்டாண்ட் வந்து அவரால் எடுக்க முடியாது. ஒரு நிலையான ஒரு ஸ்டாண்டை வந்து அண்ணாமலையால ஒரு நாளும் எடுக்க முடியாது. அவர் அங்க உள்ளேயே மாத்தி மாத்தி தானே பேசிட்டு இருக்காரு.
புதிய கல்விக் கொள்கை குறித்து நீண்ட விவாதம் ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்கு. ஆனா இந்த நேரத்துல பாஜக ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துறாங்க.
இல்ல, அதாவது இப்போ தமிழ்நாடு அரசு வந்து ரொம்ப வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை, இந்தியாவிற்கே முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு பிரச்சனையை வந்து கையில் எடுத்துட்டு இருக்காங்க. அது வந்து நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறை குறித்த ஒரு சிக்கல் அப்படிங்கிறது. இவங்க நினைச்சாங்க, சரி ஏதோ அனைத்து கட்சி கூட்டம் கூட்டினாங்க, 5ஆம் தேதி கூட்டினாங்க, அதோட பேசினாங்க, ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றினாங்க, இதோட முடிச்சிருவாங்க. நாடாளுமன்றத்துல வந்து வழக்கமா திமுக எம்பிக்கள் வந்து குரல் கொடுக்குற மாதிரி இந்த பிரச்சனைக்கும் வந்து அவங்க குரல் எழுப்புவாங்க. என்ன நாடாளுமன்றம் நடக்காம போயிடும், வேற என்ன நம்மளால அவங்க பண்ணிட முடியும் அப்படிங்கிற ஒரு மிதப்புல வந்து பாஜக இருந்துச்சு. ஆனா அடுத்தடுத்து அடுத்தடுத்து காய்கள் நகர்த்துக்கிட்டே இருக்காரு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். நாடாளுமன்றத்துல ஃபேர் டீலிமிட்டேஷன் அப்படிங்கிறத வலியுறுத்தி தொடர்ந்து போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க திமுக. இப்ப பாத்தீங்கன்னா திமுக உறுப்பினர்களோடு மற்ற மாநிலங்களினுடைய உறுப்பினர்களும் கைகோர்த்து நின்று அங்க வந்து போராட்டம் நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க நாடாளுமன்றத்துல. அதுக்கு எந்த பதிலும் சொல்றதுக்கு வக்கு கிடையாது இவங்களுக்கு. ஏன்னா பதில் எதுவுமே பேச முடியாத ஒரு சூழல்ல இதுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய இடத்தில் இருக்கிற பிரதமர் அவர் வந்து என்ன பேசிட்டு போனார் நாடாளுமன்றத்துல நம்ம பார்த்தோம். மகா கும்பமேளாவை பத்தி ரொம்ப சிலாகிச்சு பேசிட்டு போனார். அது வந்து இந்தியாவினுடைய அடையாளம், அடுத்த தலைமுறைக்கான வழிகாட்டலாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு போனாரு. ஒரு என்ன சொல்றது, ஒரு அம்மன சாமியார்கள் 1000 பேர் ஊர்வலம் போய் ஒரே இடத்துல அந்த அழுக்க கழுவிட்டு இருக்கிற ஒரு திருவிழாவை இந்தியாவினுடைய அடையாளமாக, அதுவும் அடுத்த இளைய தலைமுறையினுடைய அடையாளமாக ஒரு பிரதமர் வந்து அடையாளப்படுத்துகிறார். எங்க அப்படின்னா ஒரு நிறைந்த நாடாளுமன்றத்துல. இது வந்து ஒரு பிரதமரினுடைய வேலையா? இது நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய பேச்சா? அங்க டீலிமிட்டேஷன் பத்தி பேச வேண்டியது இருக்கு, மும்மொழி கொள்கை திணிப்பு பத்தி ஒரு பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்கு ஒரு மாநிலத்துல, அதை பத்தி பேசணும். தேசிய புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்க முடியாதுன்னு ஒரு மாநிலமே நிராகரிக்குது. உனக்கு தைரியம் இருந்துச்சுன்னா நீ அதை பத்தி பேசியிருக்கணும், அதை பத்தி பேசியிருக்கணும்.
நிதியே கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
நிதி கொடுக்கலன்னு சொல்லிட்டு போராடுறோம், அதை பத்தி பேசியிருக்கணும்.